Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதமான நாவல்களை இதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. அத்தியாயம் 40. கிருஷ்ணாவின் மனதில் மீண்டும் இடம்பெற துளசி பகிரத பிரயத்தனம் செய்து கொண்டிருந்தாள். எப்பாடுபட்டேனும் தனது மனதிலுள்ள காதலை அவனிடம் நிரூபிக்க அவன் என்ன சொன்னாலும் செய்ய தயாராக இருந்தாள் அவள். அதில் அவள் செய்த முதல் காரியம், முடிந்தளவு கணவனுடன் அதிக நேரம் செலவழிக்க முயன்றாள். மகளுடன் சேர்ந்து கிருஷ்ணா விளையாடும் நேரங்களில் அவர்களுடன் சேர்ந்து அமர்ந்து கொள்வாள். அவளுக்கு அந்த விளையாட்டு புரியாவிட்டாலும் அதை கவனித்துக் கொண்டிருப்பாள். 6 வயது சிறுமிக்கு ஈடாய் அவனும் ஒரு குழந்தை போல மாறும் அத்தருணங்களில் அவள் மனம் தனக்கு ஒரு மகன் பிறந்தால் அவனும் இவ்வாறுதானே குறும்புக்காரனாய் இருப்பான் என்று கற்பனை செய்து மகிழும். கிருஷ்ணா அலுவலகம் செல்லும் நேரங்களில் அவனுடன் சேர்ந்து பொட்டிக் செல்ல ஆரம்பித்திருந்தாள் துளசி. சுகன்யாவிடம் தனது காரை கொடுத்துவிட்டு அதற்கு, சுகன்யா பாவம் கிருஷ், டெய்லி எனக்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி டயர்ட் ஆயிடுறா. அந்த கார் அவகிட்டவே இருக்கட்டும், நீ என்ன கிஃப்டா கொடுத்துட்டல, இனிமே அதை பத்தி கவலைப்படாத என்று ஒரு காரணத்தை வேறு கராராக சொல்லிவிட்டாள். அதற்கு மேல் அவளிடம் வாதிட விரும்பாத கிருஷ்ணா அவளை தன்னுடன் அழைத்துச் செல்ல ஆரம்பித்தான். அதேபோல இரவு அவன் வீடு திரும்பும் நேரம் வரை தானும் பொட்டிக்கில் காத்திருந்து அவனுடன் வருவதாக சொல்லிவிட்டாள் துளசி. ஒரு வாரம் கிருஷ்ணாவும் தான் வீடு திரும்பும்போது அவனுடன் சேர்த்து அவளையும் வீட்டுக்கு அழைத்து வந்து கொண்டிருந்தான். ஆனால் அவனது எரிச்சலை அதிகரிக்கும் விதமாக ஒரு செயல் நடைபெற்றது. துளசியின் வாடிக்கையாளரான ஒரு பெண்மணியின் கணவன்தான் கிருஷ்ணாவின் எரிச்சலை ஏற்றிவிட்ட அந்த ஜீவராசி. ஆம், அடுத்தவன் மனைவியை கேடுகட்ட எண்ணத்தோடு பார்க்கும் எந்த ஒரு ஆணும் மனித இனத்தில் சேர்த்து இல்லையே. எனவே அவனை ஜீவராசி என்று அழைப்பதில் தவறேதும் இல்லை. அன்றொரு நாள் வழக்கம் போல கிருஷ்ணா வரும்வரை காத்திருந்தவளிடம் யாரோ ஒரு நபர் பேசிக் கொண்டிருக்கும் போது கிருஷ்ணா வந்தான். துளசி அந்த நபரிடம் அவரது மனைவிக்கு அவர் பரிசாக அளிக்க விரும்பும் ஆடையை எப்படியெல்லாம் வடிவமைக்கப் போகிறாள் என்பதை விளக்கிக் கொண்டிருந்தார். கிருஷ்ணா அவளது தொழில் ஆர்வத்தைக் கண்டு சிலிர்த்தவன் அடுத்த கணமே கொதித்தும் போனான். அதற்கு காரணம் அந்த வீணாய் போன ஆடவனின் கவனம் எதுவுமே துளசி காட்டிய டிசைனில் இல்லை. அவனது கவனம் முழுவதும் துளசியின் மீதே இருந்தது. கிருஷ்ணாவுக்கு இதை கண்டதும் உள்ளுக்குள் காந்தல் எடுக்க, துளசி கிளம்பலாமா என்றபடி அவள் அருகில் சென்றவன் அவளை தோளோடு சேர்த்து அணைத்துக் கொண்டு, Today I miss you so much baby என்று கொஞ்ச ஆரம்பிக்கவுமே அந்த ஆடவனின் முகம் பதற்றமானது. துளசி கிருஷ்ணாவின் வித்தியாசமான செய்கையில் குழம்பியவள் கணவனின் அருகாமை கொடுத்த பாதுகாப்பில் மனம் நெகிழ்ந்தவளாய், கிளம்பலாம் கிருஷ், மிஸ்டர் ஹரி அவரோட ஒய்ஃபுக்கு வெட்டிங் டே சர்ப்ரைஸா ஒரு லாங் ஸ்கர்ட் ப்ரெசென்ட் பண்ண ஆசைப்படுறாரு. அதோட டிசைனை தான் அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தேன் என்று கள்ளமற்று உரைக்கவும் கிருஷ்ணாவின் பார்வை அந்த ஹரியை சுட அவன் தலை குனிந்தான். கிருஷ்ணா துளசியின் முகம் பார்த்து சிரித்தவன் ஹரியிடம் திரும்பி, இதுதான் துளசியோட ஸ்பெஷாலிட்டி. வேலன் வந்துட்டா சுத்தி எந்த நாயி நரி போனாலும் கண்டுக்க மாட்டா மிஸ்டர் ஹரி. ஒர்க்ல அவ்வளோ டெடிகேஷன் அவளுக்கு. இனிமே நீங்களும் அப்படி லேட்டா வராதீங்க. Because என் துளசி கூட நான் இருக்க போய் கண்டவங்களும் கண்ட நேரத்துக்கு வந்தா அவங்களுக்கு புரிய மாதிரி பேசி அனுப்பிடுவேன். ஆனா நீங்க இங்க இருக்கிற நேரத்துல உங்க மிஸ்ஸஸ் கிட்ட எவனும் வாலாட்டினா உங்களால என்ன பண்ண முடியும்? ஊட்டி ரொம்ப கெட்டு போயிடுச்சு ஹரி சார் என்று அழுத்தமான குரலில் சொல்லி முடிக்க அந்த ஹரி என்பவன் சட்டென்று எழுந்து விட்டான். இனி இங்கே இருந்தால் தன் எதிரே நிற்பவன் தன்னை கொல்லாமல் விடமாட்டான் என்று புரிந்து போனது அவனுக்கும். அப்போ நான் கிளம்புறேன் துளசி மேடம், நான் நாளைக்கு டே டைம்ல வரேன் என்று கிளம்ப எத்தனித்தவனை சொடக்கிட்டு அழைத்து நிறுத்திய கிருஷ்ணா, அவசியம் இல்ல, இதுதான் நீங்க இங்க வர்ற கடைசி டைமா இருக்கணும். இனி உங்களை அந்த சரௌண்டிங்ல எங்கேயாச்சும் பார்த்தா விளைவுகளுக்கு நான் பொறுப்பு இல்ல என்று எச்சரித்தவன் துளசியின் கையில் இருந்த டிசைன் பேப்பரை கிழித்துவிட்டு கிளம்புடா என்று கர்ஜிக்க அதற்கு மேல் நிற்க பயந்த அந்த ஹரி தப்பித்தால் போதுமென்று ஓடியே விட்டார். அவன் சென்றதும் துளசியிடம் திரும்பிய கிருஷ்ணா, இனிமேல் லூசுத்தனமா எனக்காக காத்திருக்கேன்னு சொல்லி கண்டவனெல்லாம் பொட்டிக்குள்ள அலோ பண்ணாதரி. அதோட இன்னைக்கு தான் லாஸ்ட். இனிமே டெய்லி ஈவினிங் நீ சுகன்யா கூட கார்ல போயிடு என்று மறுக்க இயலாத குரலில் கட்டளையிட்டுவிட்டு பொட்டிக்கை அடைக்க சொல்லிவிட்டு வெளியேறினான். காரில் செல்லும் போதும் அவன் முகம் உர்ரென்று இருக்க துளசி என்று அவனை சமாதானம் செய்ய அரும்பாடுபட்டு போனாள். அதன் பின்னர் அவன் சொன்னபடி மாலை நேரம் சுகன்யா துளசியை வீட்டில் விட்டுவிட்டு கிளம்பினாள். துளசியின் முயற்சிகள் அனைத்தும் கிருஷ்ணாவின் மனதை தொடாமல் இல்லை. ஒவ்வொரு முறை அவள் தனக்காக மெனக்கெடும் போது அவனது உள்ளத்தில் உற்சாகம் பொங்கும். அதேபோல துளசி மீதுள்ள மன வருத்தமும் நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வந்தது. அவனுக்குமே மனைவி மகளுடன் கழிக்கும் நேரங்கள் பொக்கிஷமாகவே தோன்றின. இவ்வாறு இருக்கையில் துளசி இன்னொரு காரியத்தையும் செய்தாள். அதில் கிருஷ்ணா உண்மையாகவே மகிழ்ந்து போனார். எப்போதும் தலைமுடியை தோளோடு கத்தரித்து விடுபவள் கடந்த 3 மாதங்களாக வெட்டி விடாமல் பழையபடி நீளமாக வளர்க்கத் தொடங்கினாள். அதை பார்த்து கேலி செய்த சுகன்யாவையும் பொட்டிக்கில் உள்ள குறும்புக்காரிகளையும், என் பொண்ணுக்கே என்னை விட முடி நீளமா இருக்கு, எல்லாரும் என்ன அதை சொல்லியே கிண்டல் பண்றாங்க, சோ நான் முடிய நீளமா வளர்க்க போறேன் என்று சொல்லி சமாளித்து வைத்தாள்.
யாருமே அவள் சொன்னதை நம்பவில்லை என்பது வேறு விஷயம். சுகன்யா கூட நம்பாமல், எல்லாம் கிருஷ்ணா மாமா செஞ்ச மாயம்தான் என்று கலாய்த்து தோழியை அடிக்கடி வெட்கப்பட வைத்தாள். கிருஷ்ணாவுக்கு துளசியின் கூந்தல் அழகில் எப்போதுமே மயக்கம் உண்டு. அப்படிப்பட்டவனிடம் முன்பு ஒருமுறை அவன் சொன்ன மாதிரி லேயர் கட் செய்துவிட்டு வந்து, நல்லா இருக்கா கிரிஷ் என்று கேட்டு அவனிடமும் கேலி பேச்சை வாங்கி கட்டி கொண்டாள். 6 வயசுக்கு பொண்ணுக்கு அம்மா ஆயாச்சு, இந்த வயசுல உனக்கு ஏன் இந்த ஸ்டைல் என்று கேலி செய்தவனை அதிர்ச்சியுடன் பார்த்தாள் துளசி. வாட், எனக்கு வயசாயிடுச்சா? உன்னை விட எனக்கு 6 வயசு கம்மி கிரிஷ், மனசாட்சி இல்லாம வயசாயிடுச்சுன்னு சொல்லாதடா என்று சொன்னவள் விட்டால் அழுது விடுவாள் போல. கிருஷ்ணா, ஆஹா அதெல்லாம் எனக்கு தெரியாது, உனக்கு எப்ப கல்யாணம் ஆச்சோ அப்பவே ஓல்டு லேடி ஆயாச்சு, இன்னும் யூத்துன்னு சொல்லி உன்னை நீயே ஏமாத்திக்காத துளசி என்று சொல்லிவிட்டு சென்றவன் அரை வாயிலில் சென்று நின்று, பைதவே இந்த ஹேர் ஸ்டைல் வயசானவங்களுக்கும் நல்லாதான் இருக்கு என்று சொல்லி அவளது கோபத்தை தூண்டிவிட்டு சென்றான் கிருஷ்ணா. துளசி முகத்தை சுருக்கிக் கொண்டு கண்ணாடி முன்னே சென்று நின்றவள் தன் முகத்தை நீண்ட நேரமாக பார்த்து கொண்டிருந்தவள், எனக்கு நிஜமாவே வயசாயிடுச்சா என்று தன்னைத்தானே கேட்டுக்கொண்டாள். கண்ணாடி பொய் சொல்லாத துளசி என்ற கிருஷ்ணாவின் குரல் காதில் விழ, இன்னும் இவன் கிளம்பலையா என்று எண்ணி தலையை சிலுப்பிக் கொண்டாள் துளசி. நீ ஸ்னோ ஒயிட் கதை கேட்டிருக்கியா? அதுல கண்ணாடி பொய் சொல்லாது, உண்மையை மட்டும்தான் சொல்லும் என்றபடி துளசியின் பின்னே நின்று கண்ணாடியை காட்டியவன், இப்போ இந்த கண்ணாடியும் உண்மையதான் சொல்லுது, அது சொல்ற உண்மை உன் காதுல விழுதா என்று கேட்கவும் துளசி விட்டால் இவன் தன்னை கலாய்த்தே காலி செய்து விடுவான் என்று எண்ணி வேகமாக அங்கிருந்து நகரப் போனாள். கிருஷ்ணா அவளை நகர விடாமல் அணைத்து நிறுத்தியவன் அவள் காதருகே குனிந்து, கண்ணாடி என்ன சொல்லுதுன்னு உனக்கு தெரிஞ்சுக்க ஆசையா இல்ல துளசி என்று கேட்க, துளசி காது மடலில் மோதும் அவன் மூச்சுக்காற்றின் இம்சையை பொறுத்து கொண்டவளாய் கேள்வியாய் அவனை நோக்கவே கிருஷ்ணா ஆழ்ந்த குரலில், இந்த உலகத்திலேயே அழகான ஒருத்தி இருக்கானா அது என் கண் முன்னாடி நிக்கிற துளசி மட்டும்தான்னு கண்ணாடி சொல்லுது. இப்ப சொல்லு, கண்ணாடி உண்மைதானே சொல்லுது என்று குறும்பாய் வினவினான். துளசி வெட்க புன்னகையுடன் அங்கிருந்து நகர முயல அவளை இறுக்கமாய் பற்றி நிறுத்தியவன், பதில் சொல்லிட்டு போடி என்று குறும்பு கண்ணனாய் கண் சுமிட்ட துளசி, கண்ணாடி கூட பொய் சொல்லலாம், ஆனா காதலிக்கிற ஒரு ஆணோட கண் பொய் சொல்லாது. உன்னோட கண் இப்போ என்ன சொல்லுது தெரியுமா என்று கேட்டுவிட்டு புருவம் உயர்த்த கிருஷ்ணா அவளின் முகபாவத்தை கண்ணாடியில் ரசித்துக் கொண்டிருந்தவன் கேள்வியாய் மனைவியை நோக்கினான்.
என் முன்னாடி நிக்கிற என்னோட மனைவிய நான் உயிருக்கு உயிரா காதலிக்கிறேன். ஆனா அவ மேல இன்னும் கொஞ்சமே கொஞ்சம் கோவம் இருக்குதுன்னு சொல்லுது என்று அமர்த்தலாக உரைக்க கிருஷ்ணா அதற்கு ஆமென்றும் கூறாமல் இல்லை என்றும் மறுக்காமல் மனைவியை கட்டிக்கொண்டான். அந்நேரத்தில் சாரதா, கிரிஷ் கொஞ்சம் வாடா, பாட்டி கிட்ட இருந்து ஒரு குட் நியூஸ் வந்திருக்கு என்று உரத்த குரலில் அழைக்கவும் கணவனும் மனைவியும் அது என்னவாக இருக்கும் என்ற ஆர்வத்துடன் கீழே சென்றனர். அன்று ஞாயிறு என்பதால் மித்ராவுக்கும் விடுமுறை. பாட்டியின் முந்தானையை பிடித்தபடி நின்றவள் அவளது அம்மா அப்பாவிடம், நம்ம எல்லாருமே பொள்ளாச்சிக்கு போக போறோமாப்பா, ரங்கா பாட்டி ஊர்ல டெம்பிள் ஃபெஸ்டிவல் என்று அவளுக்கு தெரிந்த வார்த்தைகளில் விஷயத்தை விளக்கினாள். சாரதா, அது கோயில் திருவிழா மித்திக்குட்டி என்று பேத்தியின் வார்த்தையை திருத்தியவர் அவரது மகன் மருமகளிடம், எப்பவும் இந்த மாசத்துல நம்ம குலதெய்வ கோயில்ல திருவிழா வரும்ல கிரிஷ், அதுக்குதான் அத்தையும் அம்மாவும் நம்ம எல்லாரையும் அழைச்சிருக்காங்க. வருஷா வருஷம் போற மாதிரி இந்த வருஷமும் நம்ம 3 குடும்பமும் சேர்ந்து போகணும்னு மாமா சொல்லிட்டாரு. நான் உமா அண்ணி, ஈஸ்வரி அண்ணி கிட்ட விஷயத்த சொல்லிட்டேன். துளசி, இந்த தடவை மீனா அண்ணியையும் சுகன்யாவையும் அழைச்சிட்டு போலான்னு நான் நினைக்கிறேன். அவங்களுக்கு அங்க வர்றதுல எந்த பிரச்சனையும் இருக்காதே என்று கேட்க துளசியோ, மீனாமா இதை கேட்டா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அத்தை. இன்ஃபேக்ட் அவங்க சரியான பக்தி பழம். சோ கண்டிப்பா அவங்க நம்ம கூட வர சம்மதிச்சிடுவாங்க. சுகியை நான் சமாளிச்சுக்கிறேன் என்று மாமியாரிடம் இன்முகத்துடன் கூறினாள். சகானா வருவாளா என்று கேட்டு உறுதிப்படுத்திக் கொண்டவள் அதன்பின் சுகன்யாவிடம் விஷயத்தை தெரிவிக்க அவள் மறுக்கவும், உன்கிட்ட இது வரைக்கும் நான் ஏதாவது கேட்டிருக்கனா சுகி என்று சோகப்பாட்டை பாட ஆரம்பிக்கவே அதை கேட்க பொறுக்காத சுகன்யா, அம்மா தாயே நான் வரண்டி, தயவு பண்ணி இந்த பாட்டை பாடாத, இப்படி பேசியே உன் காரியத்தெல்லாம் சாதிச்சுக்கோ என்று அன்பாக கடிந்து கொண்டபடி பொள்ளாச்சிக்கு வர சம்மதித்து விட்டார். துளசி இம்மாதிரியான திருவிழாக்களில் இதுவரைக்கும் கலந்து கொண்டதே இல்லை. மித்ராவைப் போல அவளுக்குமே இதுதான் அவள் வாழ்நாளில் பார்க்கப் போகிற முதல் திருவிழா. அதனால் அம்மாவும் மகளும் உற்சாகமாய் பொள்ளாச்சி செல்வதற்காக பெட்டியை அடுக்கத் தொடங்கினர். கிருஷ்ணா வழக்கமாக ஆண்டுதோறும் அதில் கலந்து கொண்டிருப்பதால் இவர்கள் அடிக்கும் லூட்டியை ஒரு புன்னகையுடன் ரசித்துக் கொண்டிருந்தார். துளசி மற்றும் மித்ராவின் வாழ்வில் அடங்கியிருக்கும் இன்னும் ஒரே ஒரு ரகசியம் அங்கேதான் வெளிவரப் போகிறது என்ற உண்மையை துளசியும் கிருஷ்ணாவும் அப்போது அறிந்திருக்கவில்லை.